பிற்கால சோழர்கள்னு ரெண்டு கேட்டகரியாக இருக்காங்க. முற்கால சோழர்களில் முக்கியமான அரசன் வந்து பார்த்திங்கன்னா கரி. இப்போ இப்போ முற்கால சோழர்கள் வந்து சங்க காலத்தில் வாழ்ந்தவங்க. அவங்களோட தலைநகரம் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா உறையூர், தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. உறையூர், தஞ்சாவூர். முற்கால சோழர்கள் அவங்களோட துறைமுகம் பூங்கா பூம்புகார், அது வந்து காவிரிப்பட்டினம்ன்ற பகுதியில் இருக்குது. அவங்களோட மலர் அத்திப்பூ. அவங்களோட சின்னம் வந்து பார்த்திங்கன்னா புலி. முற்கால சோழர்கள் குறிப்பிட்ட பட்டப்பெயர்கள் வச்சுருந்தாங்க. அது என்னென்னா கிளி, சென்னி, வளவன், செம்பியன், இந்த மாதிரி பட்டப்பெயர்கள் அவங்க பெயர்களோட சேர்த்து அழைத்தனர் அவங்க பேரை. ஐரோப்பியர் காலகட்டத்தில் வந்து சோழர்களை எப்படி அழைச்சாங்கன்னா, சோழமண்டலம்ன்ற பகுதியை கோரமண்டலம்னு சொல்லுவாங்க. இப்போ கரிகாலன் பற்றி பார்ப்போம். கரிகாலன் சங்ககால அரசர்களில் மிகச்சிறந்தவன் கரிகாலன் தான். கரிகாலனோட தந்தை பெயர் இளஞ்சேட்சென்னி. சிறு வயதிலே வந்து அவர் அரசராக பொறுப்பேற்றுக்கிறாரு. அவர் பல படையெடுப்புகளை மேற்கொண்டிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது சேரர், பாண்டியர், பதினோரு வேளிர் குலத்தலைவர், இவங்க எல்லாரையும் ஆப்போசிட்டாக எதிர்த்து வெண்ணிப்பரந்தலை என்ற இடத்துல வந்து போர் நடக்குது. அந்த போரில் வந்து கரிகாலன் வெற்றி பெறுறாரு. அடுத்து திரும்பவும் ஒன்பது வேளிர் குல மன்னர்களும் வாகை பரந்தலை, முன்ன நடந்தது வெண்ணி பரந்தலை, இப்போ நடக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வாகை பரந்தலை என்ற இடத்துல போர் நடக்குது. இதில் கரிகாலன் வெற்றி பெறுறாரு. இப்போ கரிகாலனோட மிகச்சிறந்த சாதனையாக கருதப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா கல்லணை. அவர் கட்டி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போவும் அது பயன்பாட்டில் இருக்குது. அந்த கல்லணையால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் ஹெக்டேர் நிலம் வந்து நீர்ப்பாசன வசதி பெறுது. கல்லணையை வந்து ஆங்கிலேயர் காலத்தில் சிறப்பு சொல்லுவாங்க, the great அணைக்கட்டுன்ற மாதிரி. கரிகால சோழனுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, பொன்னிக்கு கரைகண்ட பூபதி அப்படின்ற சிறப்பு பெயர். பொன்னின்றது காவிரி நதியை தான் சொல்கிறாங்க. இவரோட காலத்தில் கடியலூர் உருத்திரங்கனார் பட்டினப்பாலை என்ற நூலில் கரிகால ஆட்சியின் போது கரிகாலன் ஆட்சியின் போது நடந்த வணிகத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. ஒன்ஸ் மோர் பார்ப்போம். கரிகாலன் இவர் சங்ககால அரசர்களில் மிகச்சிறந்தவர். அவரோட தந்தை பெயர் இளஞ்சேட்சென்னி. சிறு வயதிலே அரசராக பொறுப்பேற்றுக்கிறாரு. அவரோட முக்கிய இரண்டு படைய போர்கள்லாம் சேரர், பாண்டியர் மற்றும் பதினோரு வேளிர் தலைவர்களோட நடந்த போர். தஞ்சைக்கு அருகே உள்ள வெண்ணிப்பரந்தலை அந்த போரில் இவர் தான் வெற்றி பெறாரு. இரண்டாவது போர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வேளிர் குல தலைவர்களுக்கு எதிராக வாகை பரந்தலை என்ற இடத்துல நடைபெறுது. அந்த போர்லையும் கரிகாலன் தான் வெற்றி பெறாரு. இவரோட சாதனை சிகரமாக திகழ்வத திகழ்வது கல்லணை. அதை the great அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. கல்லணை கட்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. தற்போதும் கல்லணை பயன்பாட்டில் தான் இருக்குது. கல்லணையால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் ஹெக்டேர் நிலம் நீர்ப்பாசன வசதி பெறுது. கரிகால சோழனுக்கு பொன்னிக்கு கரைகண்ட பூபதி அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்குது. இவரோட சமகால புலவர்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனார். இவர் பட்டினப்பாலை என்ற நூலில் கரிகால சோழன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிகம் பற்றி குறிப்பிடுறாரு. அடுத்து சங்ககால வீழ்ச்சிக்கு பிறகு சோழர்களை வந்து சிற்றரசர்களாக மாறுறாங்க. வீழ்ச்சி காரணங்கள் இருக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பிற்கால சோழர்கள். இவங்க இருக்கிறதுலே முக்கியமானவங்க. ஏன்னா பிற்கால சோழர்கள் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அந்த மாதிரி முக்கிய மன்னர்கள் வருவாங்க. பிற்கால சோழ மரபு வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தொடங்குது. ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் பிற்கால சோழர்கள் சிறப்படைய தொடங்குறாங்க. அவங்களோட தலைநகரம் தஞ்சாவூராக இருக்குது. பின்னர் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாரி ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் அவங்களோட தலைநகரமாக இருக்கும். கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கிறது அரிய அரியலூர் மாவட்டத்தில் இருக்க கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற பகுதி.
அதாவது ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா இவங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவு இருக்குது. அதனால் இவங்களை பேரரசு சோழர்கள்ன்ற பட்ட பெயரில் அழைச்சிருக்காங்க. இப்போ பிற்கால சோழர்களில் முதல் ஆட்சிக்கு வந்தது யாருன்னா விஜயாலய சோழன். இவரோட ஆட்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா கிபி எட்நூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும். இவர் தான் பிற்கால சோழ மரபை தோற்றுவித்தவர் விஜயாலய சோழன். இவர் தான் முத்தரையர்கள் அந்த காலத்தில் இவங்களுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சிட்ருந்தாங்க. இவர் முத்தரையர்களை தோற்கடித்து அதுக்கப்புறமா தஞ்சையை கைப்பற்றி அந்த இடமா தலைநகரை வச்சு இவங்க விஜயாலய சோழன் வந்து சோழ ஆட்சியை தொடங்குறாரு. இவர் தஞ்சையில் நிகம்பசூதனி, அதாவது துர்க்கை கடவுளுக்கு கோயில் கட்டுறாரு. இவரோட சிறப்பு பெயர்னு வந்து பார்த்திங்கன்னா பரகேசரி. விஜயாலய சோழன் பற்றி திரும்ப பார்ப்போம். விஜயாலய சோழன் இவரோட ஆட்சி காலம் கிபி எட்நூற்றம்பதுலேருந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும். பிற்கால சோழ மரபை தோற்றுவிச்சது இவர் தான். கிபி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் முத்தரையர்களிடமிருந்து தஞ்சையை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் தஞ்சையை தலைநகராக வச்சு ஆட்சியை தொடங்குறாரு. தஞ்சையில் நிகம்பசூதனி துர்க்கை கடவுளுக்கு கோயில் கட்டுறாரு. விஜயாலய சோழனோட விஜயாலய சோழனுடைய பட்ட பெயர் வந்து பார்த்திங்கன்னா பரகேசரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதித்ய சோழன். விஜயாலய சோழனோட மகன் தான் ஆதித்ய சோழன். இவர் பல்லவ மன்னன் அபராஜிதவர்மன் அபராஜிதவர்மனை தோற்கடித்து தொண்டை மண்டலத்தை கைப்பற்றுறாரு. தொண்டை மண்டலம் தான் சோழ பேரரசில் முக்கியமான பகுதியாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆதித்ய சோழன் கங்கர்கள் கொங்கு நாட்டவர்களுக்கு எதிராக வந்து போ போரிட்டு வெற்றி பெறுறாரு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஆதித்ய சோழனுக்கு திருக்கட்டளை கோவில் இதை கட்டினது யாருன்னா ஆதித்ய சோழன். இவருக்கு பட்ட பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை நாடு பரவிய சோழன், கோதண்டராமன், இது ரெண்டும் இவரோட பட்ட பெயர்கள். ஆதித்ய சோழனை திரும்ப பார்ப்போம். இவரோட ஆட்சி காலம் கிபி எட்நூற்றி எழுபத்தொன்னுலேருந்து கிபி தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும். இவர் விஜயாலய சோழனோட மகன். பல்லவ மன்னன் அபராஜிதவர்மனை தோற்கடித்து தொண்டை மண்டலத்தை சோழ பேரரசு கண்ட்ரோலில் கொண்டு வர்றாரு. அடுத்து கங்கர்கள், கொங்கு நாட்டவர்கள் இவர்களிடையே போரிட்டு வெற்றி பெறுறாரு.
அடுத்த முக்கியமான விஷயம், திருக்கட்டளை கோயிலை இவர் தான் கட்டுறாரு. திருக்கட்டளை கோவில் யாரோட ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னா ஆதித்ய சோழன். ஆதித்ய சோழனுக்கு சிறப்பு பெயர் ரெண்டு இருக்குது. தொண்டை நாடு பரவிய சோழன், கோதண்டராமன். அடுத்து பார்க்க போகிறது பராந்தக சோழன். இவர் ஆதித்ய சோழனோட மகன். இவரோட ஆட்சி காலம் கிபி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளூர் இடத்துல போர் நடக்குது. இந்த இடத்துல இவருக்கு எதிராக இருந்தவங்க இலங்கை அரசன் காசிபன், பாண்டிய அரசன் இரண்டாம் ராஜசிம்மன். காசிபன், ராஜசிம்மன் இவங்க ரெண்டு பேரையும் தோற்கடித்து மதுரையை கைப்பற்றுறாரு. தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா கிபி தொள்ளாயிரத்தி இருபதில் பாண்டிய அரசன் இரண்டாம் ராஜசிம்மன் மீண்டும் போர் தொடு அதாவது ராஜசிம்மன் மீது போர் தொடுத்து மதுரையை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறமா ராஜசிம்மன், பாண்டிய அரசன் ராஜசிம்மன் நாட்டை நாட்டை விட்டு வெளியேறி வெளியேற்றிட்டார். அதோடு முதலாம் பாண்டிய பேரரசு முடிவடையுது. அதில் கடைசி அரசு முதலாம் பாண்டிய பேரரசில் யாரோட முடிவடையுதுன்னா இரண்டாம் ராஜசிம்மன். இவர் காலத்தில் தான் பராந்தக சோழன் காலத்தில் தான் புகழ்பெற்ற தக்கோலம் போர் நடைபெறுது. தக்கோலம் போரில் முக்கிய கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் தான் தக்கோலம் போர் நடைபெறுது. அந்த போரில் ராட்டிடக்கூட அரசன் இரண்டாம் கிருஷ்ணர் இவரை எதிர்த்து போரிடுறாரு. இந்த போரில் பராந்தக சோழன் வெற்றி அடைகிறாரு. இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா பராந்தக சோழனோட மகன் ராசாதித்தன் அவர் இறந்துடுறாரு. ராசாதித்தனுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, யானை மேல் துஞ்சிய வளவன். ஏன்னா போரின் போது யானை மீது இருக்கும்போது அவர் இறந்துருவார் சண்டையில், அதனால் அந்த சிறப்பு பெயர் இருக்குது. என்னோட இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கு போர்க்கூரை, அதாவது தங்கத்தால் கூரை அமைத்தது யாருன்னா முதலாம் பராந்தக சோழன் தான்.
அடுத்து உத்திரமேரூர் கல்வெட்டு. இது வந்து இவரோட காலத்தை சார்ந்தது தான். இந்த கல்வெட்டில் தான் குடை ஓலை முறை தேர்தல் பற்றி குறிப்பிடுது. குடை ஓலை முறை தேர்தல் பற்றி குறிப்பிடுறது உத்திரமேரூர் கல்வெட்டு. இது முதலாம் பராந்தக சோழன் காலத்தை சேர்ந்தது. இவருக்கு பட்டப்பெயர்கள் சில இருக்குது, என்னென்னு பார்ப்போம். வீரநாராயணன், மதுரை கொண்டான், ஈழமும் கொண்டான், பொன்மைந்த சோழன். இப்போ வீரநாராயணன்றது அவரோட வீரத்தை குறிக்கிறதுக்காக, மதுரை கொண்டான்றது பாண்டிய மன்னன் இரண்டாம் ராஜசிம்மன், பாண்டிய மன்னன் இரண்டாம் ராஜசிம்மனை தோற்கடிச்சதுனால தோற்கடித்து அவர் நாட்டை விட்டு போயிடுறாரு. அதனால் மதுரை கொண்டான். ஈழமும் கொண்டான்றது இலங்கை போரில் வெற்றி அடைஞ்சிருப்பார். இலங்கை அரசன் காசிபனை தோற்கடித்து இலங்கை போரில் வெற்றி அடைஞ்சிருப்பார். அதனால் ஈழமும் கொண்டான்ற பட்ட பெயர் இருக்கு. அடுத்து பொன்மைந்த சோழன், சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு இவர் தான் பொன்னாலான கூரை அமைக்கிறார். அதனால் இவருக்கு பொன்மைந்த சோழன் ஒரு பட்டப்பெயர் இருக்குது. அடுத்து முதலாம் ராஜராஜ சோழன். இவரோட ஆட்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி பதினாலு வரைக்கும். இவரோட ஆட்சி காலத்தில் தான் தஞ்சை பெரிய கோயில் கட்டப்படும். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா அருண்மொழிவர்மன். இவரோட தாய் உடன்கட்டை ஏறிய செய்தியை பற்றி குறிப்பிடுவது திருவாலங்காட்டு செப்பேட்டில் அதை பற்றிய செய்தி இடம்பெற்றிருக்கு. இப்போ ராஜராஜ சோழனோட ஆசிரியர் கரூர் தேவன். ராஜராஜ சோழனோட மகள் குந்தவை. மகன் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். அடுத்து ராஜராஜ சோழனோட அக்கா பேரும் பார்த்திங்கன்னா குந்தவை தான். ராஜராஜ சோழனோட மகள் பெயரும் குந்தவை தான். கன்ஃபியூஸ் ஆக வைக்க வேண்டாம். இவர் சோழ மன்னர்களில் ஒரு சிறந்த ஆட்சியாளராக திகழ்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரோட வெற்றிகள் பற்றி பார்ப்போம். இதில் இவங்களோட ஒரு முக்கிய சிறப்பு என்னென்னா, முதலாம் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இரண்டு பேருமே ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ரெண்டு வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க கூட்டம். மற்ற எந்த ஒரு அரச மரபுலையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்காரு நடைபெற்றிருக்காது. சோழ அரச மரபில் தான் அந்த மாதிரி ஒரு இரண்டு பேரும் இணைந்து கூட்டாட்சின்றது தந்தையும் மகனும் இணைந்து இரண்டு வருட கூட்டாட்சி நடைபெற்றிருக்கு.
இவரோட ஆட்சி காலத்தில் இலங்கை படையெடுப்பை முதலாம் அவரோட மகன்தான் மேற்கொள்கிறாரு. அந்த படையெடுப்பின் போது ஆட்சியில் இருந்தது யாருன்னா இலங்கையில் ஐந்தாம் மகிந்தன்ற அரசன் தான் ஆட்சியில் இருக்கான். அவங்கள வெற்றி அடைஞ்சு அந்த காலத்தில் அனுராதபுரம், இலங்கை பகுதியில் அனுராதபுரம் என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலை கட்டுறாங்க. அந்த சிவன் கோயிலுக்கு பேர் ஒன்று வைக்கிறாங்க, சிவ தேவாலயம் அப்படின்ற பேர். அதுக்கப்புறமா இலங்கையோட தலைநகரம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தலைநகரத்தையே மாற்றுறாங்க. அனுராதபுரத்துலேருந்து பொலனறுவா மாற்றி அமைக்கிறாங்க. பேரும் வைக்கிறாங்க, தலைநகரம் வைக்கிறாங்க மும்முடி சோழ மண்டலம்னு. அப்புறம் ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாதிட்டா மகாதிட்டா என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த பகுதிக்கு வந்து ராஜ ராஜேஸ்வரம்ன்ற பெயர் வச்சு அழைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் முன்னீர் பழந்தீவுகள் என்று அழைக்கப்பட்ட பகுதி வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு. அந்த பகுதியில் இவங்க வெற்றி அடைகிறாங்க. காந்தலூர் சாலை அது வந்து பார்த்திங்கன்னா தற்போது திருவனந்தபுரம்னு அழைக்கப்படுது. அந்த இடத்துல சேரரசன் பாஸ்கரவர்மனை தோற்கடிக்கிறாங்க. பிற்கால மேலை சாளுக்கியர்களோட தலைநகரம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி. அந்த அரசர்கள் மீது சாளுக்கிய பிற்கால மேலை சாளுக்கிய அரசர்கள் மீது போரிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன் சாரி ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் போர் தொடுக்கிறாரு, வெற்றி அடைகிறாரு. போரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்சியை கைப்பற்றி அவரோட நண்பன் சக்திவர்மனுக்கு கொடுக்குறாங்க. அந்த டைமில் ஆட்சியில் இருந்தது சத்யசிரயா. அவர்கிட்ட ஆட்சியை கைப்பற்றி சக்திவர்மனுக்கு வந்து ஆட்சியை ராஜராஜன் கொடுக்குறாரு. அடுத்து பாண்டிய மன்னன் அவர அமரபுஜங்கன் தோற்கடித்து பாண்டிய நாட்டில் சோழ ஆட்சியை ஏற்படுத்துகிறாங்க.
மைசூர் பகுதி, சுங்கவாடி, தாடிகைப்பாடி, நுளம்பாடி ஆகிய முக்கிய பகுதிகள் வந்து ராய்ச்சூர், தோவாப் பகுதிகள் எல்லாமே சோழ பேரரசுக்கு கீழே தான் ஆட்சியில் இருக்காங்க. இப்போ முதலாம் ராஜராஜ சோழனுக்குன்னு ஒரு சிற சில சிறப்பு பெயர்கள் இருக்குது. மும்முடி சோழன், ஏன்னா பாண்டியர்களை வெற்றி பெறுறாங்க, சேரர், இலங்கை இதெல்லாம் வெற்றி பெறதுனால மும்முடி சோழன். ஜெயம் கொண்டான், அதாவது வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கிறதுனால, சிவனுக்கு கோவில் கட்டுறதுனால சிவபாத சேகரன், நித்திய வினோதன், கீர்த்தி பராக்கிரம், பொன்னியின் செல்வன். இந்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா கல்கி அவர் எழுதின நூலில் இவர் வந்து பொன்னியின் செல்வன்ற பட்ட பேரில் அழைச்சிருப்பார். இவரோட ஆட்சி காலத்தில் தான் நிலம் அளக்கப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரி வரி விதிக்கப்பட்டது. அதனால் உலகளந்த சோழன் பட்டம் பேர் இருக்குது. ஓகே, நன்றி.